வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில் முதலில் தலைப்பு செய்திகள். நாளை மறுதினம் முதல் வானிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். நாட்டில் அரிசிக்கு தொடரும் தட்டுப்பாடு, நுகர்வோர் குற்றச்சாட்டு. குறுகிய காலத்தில் எட்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் டாலர் சுற்றுலா வருமானத்தை ஈட்ட அரசாங்கம் எதிர்பார்ப்பு. நெதர்லாந்தில் அடுக்குமாடி குடியிருப்பில் வெடிப்பு சம்பவம், ஐந்து பேர் உயிரிழப்பு. இனி விரிவான செய்திகள். தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக உருவாகிய குறைந்த காற்றழுத்த பிரதேசம் எதிர்வரும் இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் மேலும் வலுவடைந்த மேற்கு வடமேற்கு திசையை நகரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இது எதிர்வரும் பதினோராம் திகதி அளவில் இலங்கை மற்றும் தமிழகத்தை அண்டிய தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளை அடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இதன் தாக்கம் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் எதிர்வரும் பத்தாம் திகதியிலிருந்து மழை நிலைமை அதிகரிக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இதனுடன் இணைந்ததாக நாட்டின் வடக்கில் பருவ பெயர்ச்சி நிலைமையும் படிப்படியாக விருத்தியடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. அதே நேரம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இடைக்கிடையே மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி, மாத்தறை, நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் பல இடங்களில் மாலை அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்றைய தினம் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டில் பல பகுதிகளில் அரிசிக்கு தட்டுப்பாடு நிலவுவதாக நுகர்வோர் குற்றம் சுமத்துகின்றனர். அத்துடன் சதோச ஊடாக அரிசியை விநியோகிப்பதற்கான வேலை திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ள போதிலும் அங்கு அரிசி மற்றும் தேங்காய் என்பவன கையிருப்பில் இல்லை என நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். அதே நேரம் தங்களது மாதாந்த நுகர்வு பொருட்களுக்கான செலவில் தற்போது அதிகளவாக பங்கின அரிசிக்காக செலவிட வேண்டியுள்ளதாகவும் நுகர்வோர் கவலை வெளியிட்டுள்ளார். இவ்வாறானதொரு பின்னணியில் நாட்டரிசியை இருநூற்றி முப்பது ரூபாய் என்ற சில்லறை விலையில் விற்பனை செய்யுமாறு அரிசி விற்பனையாளர்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவுறுத்தியுள்ளார். இது தொடர்பில் எதிர்வரும் நாட்களில் அவதானம் செலுத்தி இந்த விலையை பின்பற்றாத அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளார். வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சின் அதிகாரிகள் மற்றும் அரிசி விற்பனையாளர்களுடன் நேற்று இடம்பெற்ற சந்திப்பில் ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் ஒரு கிலோகிராம் வெள்ளை பச்சரிசி இருநூற்றி பதினைஞ்சு ரூபாய் என்ற மொத்த விற்பனை விலையிலும் இருநூற்றி இருபது ரூபாய் என்ற சில்லறை விலையிலும் விற்பனை செய்யுமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். அதே நேரம் இறக்குமதி செய்யப்படும் நாட்டரிசியை இருநூற்றி இருபது ரூபாவிற்கும் சம்பா அரிசியை ஒரு கிலோ கிராம் மொத்த விற்பனையில் இருநூற்றி முப்பத்தி ஐந்து ரூபாவிற்கும் சில்லறை விலையில் இருநூற்றி நாற்பது ரூபாவிற்கும் கேரி சம்பா கிலோகிராம் ஒன்றை மொத்த விலையில் இருநூற்றி ஐம்பத்தி ஐந்து ரூபாவிற்கும் சில்லறை விலையில் இருநூற்றி அறுபது ரூபாவிற்கும் விற்பனை செய்யுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அறிவுறுத்தியுள்ளார். இதன்படி இந்த புதிய தீர்மானத்திற்கு அமைய நாட்டு சம்பா மற்றும் பச்சை அரிசியின் சில்லறை விலை பத்து ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் கீரி சம்பா அரிசி தற்போதுள்ள விலைக்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. அதே நேரம் நாளாந்தம் அரிசி ஆலைகளில் இருந்து வெளிவரும் அரிசியின் அளவினை கணக்கிடுமாறு நுகர்வோர் அதிகார சபைக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். அத்துடன் நெல் கொள்வனவிற்காக வர்த்தகர்களுக்கு குறைந்த வட்டியில் கடன் வழங்கப்படும் எனவும் அதனால் மக்களின் அரிசியை நுகரும் உரிமையில் கை வைப்பதனை தவிர்க்குமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. குறுகிய காலத்தில் எட்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் டாலர் சுற்றுலா வருமானத்தை ஈட்டுவதற்கு அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சுற்றுலா வலயங்களில் நிலவும் பிரச்சினைகள் தொடர்பில் சுற்றுலா விடுதிகளின் உரிமையாளர்களுடன் நேற்று இடம்பெற்ற கலந்துரையாடலை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையில் அவர் இதனை குறிப்பிட்டார். கிளீன் ஸ்ரீலங்கா என்ற பெயரில் இலங்கையை மாற்றியமைக்கும் பல வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. அதற்காக ஜனாதிபதி செயலணி ஒன்றும் பெயரிடப்பட்டுள்ளதுடன் அதன் பணிகள் தற்போது ஆரம்ப கட்டத்தில் உள்ளன. குறுகிய காலத்தில் நாற்பது லட்சம் சுற்றுலா பயணிகளை இலங்கைக்கு வரவழைத்து அதன் ஊடாக எட்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் அமெரிக்க டாலரை வருமானமாக ஈட்டுவதற்கு அரசாங்கம் எதிர்பார்த்துள்ளது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வணிக ரீதியில் சுற்றுலாத்துறைக்கு ஒரு முக்கிய ஆண்டாகும். சுற்றுலா பயணிகளின் வருகையை துரிதப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதே நேரம் சுற்றுலா வலயங்களின் சுகாதார தேவை தொடர்பில் அரசாங்கம் அதிக அவதானம் செலுத்தியுள்ளதுடன் அதற்கு தனியார் துறையின் பங்களிப்பையும் எதிர்பார்த்துள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். நெதர்லாந்தின் கேக் நகரில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்பொன்றில் ஏற்பட்ட வெடிப்பு சம்பவத்தில் குறைந்தது ஐந்து பேர் உயிரிழந்ததுடன் நாலு பேர் காயமடைந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உள்ளூர் நேரப்படி நேற்று மாலை ஆறு பதினைஞ்சு அளவில் கேக் நகரின் தர்வேகாம் பகுதியில் இடம்பெற்ற மூன்று மாடிகள் கொண்ட குறித்த கட்டடத்தில் தீயணைப்பு படையினர் மீட்பு பணிகளை முன்னெடுத்து வருகின்றனர். எவ்வாறாயினும் குறித்த சம்பவத்தில் மேலும் பலர் இடிபாட்டுக்குள் சிக்கியிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வெடிப்பு சம்பவத்திற்கான காரணம் இதுவரையில் உறுதிப்படுத்தப்படவில்லை என நெதர்லாந்து காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த வெடிப்பு சம்பவத்தில் ஐந்து அடுக்குமாடி குடியிருப்புகள் சேதமடைந்ததாக நெதர்லாந்து ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இனி விளையாட்டு செய்திகள். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா அணி பத்து விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. போட்டியின் மூன்றாம் நாள் ஆட்டமான இன்று மது இரண்டாவது இன்னிங்ஸிற்காக துடுப்படுத்த ஆடிய இந்தியா அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி எழுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றது. இந்த நிலையில் ஆஸ்திரேலியா அணிக்கு பத்தொன்பது ஓட்டங்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டது. இதனையடுத்து வெற்றி இலக்கை நோக்கி துடுப்படுத்த ஆடிய ஆஸ்திரேலியா அணி மூன்று தசம் இரண்டு ஓவர்கள் நிறைவில் விக்கெட்டுகள் இழப்பின்றி வெற்றி இலக்கை கடந்தது. அதன்படி ஐந்து போட்டிகள் டெஸ்ட் தொடர் ஒன்றுக்கு ஒன்று எனும் அடிப்படையில் சமநிலையில் உள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.